தொகை நிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும். ஓகேவா? அது என்னென்னது? வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை, வேற்றுமைத்தொகை அப்படின்ட்டு ஆறு வகைப்படுது. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். சரியா? இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்படி ஒரு கட்டை இருக்குது, த்ரீ is to three கட்டம் போடுறோம். சரியா? இதில் ஆ இது எல்லாமே வந்து ஃபில்லப் ஆயிடுது. சரியா? அப்போ இந்த கட்டத்துக்குள்ளே நம்ம எதையுமே மறைச்சி வைக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். சரியா? இது நம் ஏன்னா வந்து இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு இது வகை இருக்குது. அதே போல் பாருங்கள், இதை பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்டை மாதிரி தானே தெரியுது. ம் பெயரெச்சத்தொடர், விழித்தொடர், எழுவாய்த்தொடர், வினைமுற்றுத்தொடர், வேற்றுமை தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத்தொடர், இடைச்சொல் தொடர், வினையெச்ச தொடர் அப்படின்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ is to three கட்ட மாதிரி தானே இருக்குது. இதில் வந்து எங்கேயுமே பொருளை மறைச்சி வைக்கவே முடியாது. வெளிப்படையாக வந்து என்ன பண்ணிடலாம், காமிச்சிட முடியும். சரியா? ஆனால் இங்கே வந்து பாருங்கள், அதே கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ம் இங்கெல்லாம் இடைவெளி இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், பொருளை ஏதாச்சும் வந்து மறைச்சி வச்சுக்கலாம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மறைந்து வரும். ம் அது வந்து பொருளை வந்து என்ன பண்ண முடியாது, மறைத்து வைக்க முடியாது. ஓகேவா? இது ஆறு வகைப்படும். தொகை நிலைத்தொடர் ஆறு வகைப்படும். அது த்ரீ is to three. அது தொகாநிலை வந்து ஒன்பது வகைப்படும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம பொருளை வந்து மறைத்து வைக்க முடியும் முடியாது. சரியா? Thank you.